தீபாவளி கொண்டாட்டங்களின் போது புத்தாடை அணிந்து பட்டாசுகளை கொளுத்தி பலர் மகிழ்ந்திருந்தாலும் தமது அன்றாட உணவுக்காகவும் வாழ்வாதாரத்திற்காகவும் போராடும் பலர் எம்மத்தியில் இருக்கவே செய்கின்றனர்.
கொஸ்லாந்தை மீரியபெத்த தோட்டத்தில் மண் சரிவு அனர்த்தம் ஏற்பட்டு 2 வருடங்கள் பூர்த்தியை முன்னிட்டு அனர்த்தத்தில் உயிர்நீத்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மீரியபெத்த மண் சரிவில் உயிர்நீத்த 37 பேரையும் நினைவு கூர்ந்து இன்று உறவினர்கள் மற்றும் தோட்ட மக்கள் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். அத்துடன் தோட்ட மக்களால் விசேட பூஜை வழிபாடுகளும் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
முகாமையிலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். இங்க எங்களுக்கு வீடு கொடுத்து நாங்க இந்த வருஷம் தீபாவளியை எங்களோட பிள்ளைங்களோட ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறோம். பெருசா இல்லாட்டி ஏதோ எங்களால முடிஞ்ச மாதிரிக்கு நாங்க சந்தோஷமா கொண்டாடுறோம்.
இதேவேளை சில கணப்பொழுதுகளில் பல உயிர்களை மண்ணிற்குள் இரையாக்கிய கொஸ்லாந்தை மீரியபெத்த பகுதிக்கு 100 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இலக்கம் 14 மற்றும் 15 லயன் குடியிருப்புகளைச் சேர்ந்த மக்களின் நிலையும் இவ்வாறே. ஹல்துமுல்லை பிரதேச செயலகத்தினால் மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பழமைமிகு லயன் குடியிருப்புகளில் வாழ்ந்து வரும் இந்த மக்கள் தினம் தினம் அச்சத்துடனேயே உறக்கத்திற்கு செல்கின்றனர்.
மருந்து கூட ஊத்தே இல்லப்பா கண்ணுக்கு.
2 வருடங்களுக்கு முன் கொஸ்லாந்தை மீரியபெத்த மண் சரிவு அனர்த்தத்தில் இந்த குடியிருப்பு தொகுதிகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்ட போதிலும் இன்று வரை இந்த மக்கள் இருட்டிலேயே தமது காலத்தை கழிக்கின்றனர்.
வெளியில போறதா இருந்தாலும் ஒரு விறகு குச்சி தேடி கொண்டு வந்து எரிக்கிறதும் சரியான கஷ்டப்பட்டு நாங்கள் விறகு கொண்டு வந்து எரிக்கணும்.
மழை வந்து எல்லாம் வீட்டை விட்டு ஓடி எல்லாம் ஒழுகுது.
வீட்டு திட்டங்களுக்காக பல்வேறு தரப்பினரை இந்த மக்கள் நாடிய போதிலும் இன்று வரை இவர்களுக்கு மறுதளிப்பே பதிலாக அமைய பெற்றுள்ளது.
எங்களுக்கு வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. வீடு தாரேன் தாரேன்னு சொல்லி எங்களை ஏமாற்றி விட்டாங்க. எங்களுக்கு எப்படியாவது ஒரு வீடு அமைச்சு கொடுப்பீங்கன்னு தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அழுவாம சொல்லுங்க, அழுவாம சொல்லுங்க. இந்த பிள்ளைங்க 3 பேர்த்தையும் பத்தி சொல்லுங்க.
நிரந்தர வீடின்றி யானை தாக்கத்திற்கு மத்தியிலும் வேதனையுடனேயே இந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஒளிவெள்ளம் பொங்கும் தீபாவளியிலாவது தமது புறக்கணிப்புகள் மாற்றம் பெறுமா என்ற ஏக்கத்துடன் இந்த மக்கள் காத்திருக்கின்றனர்.